மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக நடவு பணிக்கு வந்த வடமாநில தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்க வடமாநில பாடல்களை பாடி உற்சாகத்துடனும் மிக நேர்த்தியாக திருந்திய நெல் சாகுபடி முறையில் நூற்பரித்து கை நடவு குறைந்த சம்பளத்தில் வடமாநில தொழிலாளர்கள் விவசாய பணிகளில் ஈடுபடுவது தங்களுக்கு வரப்பிரசாதமாக உள்ளதாகவும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் தமிழகத்தில் காவிரி கடமடை பகுதியாக இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயம் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது பம்பு செட் நீர் மற்றும் காவிரி நீரை கொண்டு அதிக அளவில் இப்பகுதியில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது விவசாய பணிகளுக்கு தேவையான ஆட்கள் கிடைக்காததால் பல ஆண்டுகளாக விவசாயிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதால் இயந்திரம் மூலம் நடவு மற்றும் அறுவடை செய்யும் பணிகளை விவசாயிகள் மேற்கொள்கின்றனர் அறுவடை பணி முழுவதும் இயந்திரம் மூலம் நடந்து வந்தாலும் நடவு பணிகளில் இன்னமும் நாற்று விட்டு பெண் கூலித் தொழிலாளர்களை கொண்டு நடவு செய்யும் பணிகளை பல விவசாயிகள் செய்து வருகின்றனர் சம்பா தாளடி பருவத்தில் அடிக்கடி மழை பெய்யும் என்பதால் இயந்திர நடவு செய்வதில் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி கரைந்து சேதமடைவதை தவிர்ப்பதற்கான பல விவசாயிகள் பழைய முறைப்படி கூலி ஆட்களை வைத்து நாற்று பறித்து பெண் தொழிலாளர்களை வைத்து நடவு செய்தும் வருகின்றனர் கூலி தொழிலாளர்கள் நூறு நாள் வேலைக்கு ஆட்கள் சென்று விடுவதால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சம்பா தாளடி சாகுபடி பணிகளுக்கு ஆட்கள் பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது விவசாய பணிகளின் பொது நூறு நாள் வேலையை நிறுத்தி வைக்கும்படி விவசாயிகள் அப்படி கோரிக்கை விடுத்து வந்தும் பயனில்லை ஆட்கள் பற்றாக்குறையால் வடமாநில தொழிலாளர்களின் உதவியை விவசாயிகள் நாடியுள்ளனர் மயிலாடுதுறை அருகே நல்லந்தகுடி பகுதியில் வடமாநில ஆண் தொழிலாளர்கள் விவசாய வேலைகள் செய்து நாற்றுப்பறித்து அவர்களை நடவு செய்யும் பணியில் ஈடுபடுவதாகவும் தொடங்கியுள்ளனர் ஒப்பந்த முறையில் ஏக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் பன்னெண்டு தொழிலாளர்கள் நாற்றுப் பறித்து நடவு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர் ஒரு நாளைக்கு நாலு ஏக்கர் வரை நடவு பணிகளை செய்து வருகின்றனர் களைப்பு தெரியாமல் இருக்க வடமாநில பாடல்களை பாடி உற்சாகத்துடனும் மிக நேர்த்தியாக திருந்திய நெல் சாகுபடி முறையில் நாற்று பறித்து கை நடவு செய்தும் வருகின்றனர் குறைந்த சம்பளத்தில் வடமாநில தொழிலாளர்கள் விவசாய பணிகளில் ஈடுபடுவது தங்களுக்கு வரப்பிரசாதமாக இருப்பதாகவும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நம்ம ஏஷிய நெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்